சென்னை கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட GKM காலனியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு துவக்கப்பள்ளி, மதுரை சாமிப்படத்தில் புனரமைப்பு செய்யப்பட்ட உடற்பயிற்சி கூடம், நேர்மை நகர் மயான பூமியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 16ஆம் நாள் நீத்தார் நினைவு மண்டபம் ஆகியவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் GKM காலனியில் ஜம்புலிங்கம் பிரதான சாலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சமுதாய நலக்கூடத்தின் கட்டுமான பணியினையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து பேப்பர் மில் சாலையில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் புதிதாக அமையவுள்ள வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் சார்பதிவாளர் அலுவலகம் கட்டப்படவுள்ள இடத்தினையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்க பயணத்தின் கிடைத்த முதலீடுகள் குறித்து அமைச்சர் TRP ராஜா வெளியிட்ட அறிக்கையே வெள்ளை அறிக்கைதான் என்றும், அதிமுக ஆட்சியில் வெள்ளை அறிக்கைகள் எப்படி இருந்தன என்பது குறித்து நன்றாகவே தெரியும் என்றும் தெரிவித்தார். மேலும் அமைச்சரவை மாற்றம் குறித்த கேள்விக்கு மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்தார்.
அவங்களுடைய வெள்ளரிக்கையை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு நமக்கு தெரியும். இது வந்து ஏமாத்துற திட்டங்கள், ஏமாத்துற நிதி ஒதுக்கீடு இல்லை. அதனால் ஏற்கனவே இன்னைக்கு ராஜா வந்து தெளிவாக இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுவே வெள்ளரிக்கை தான் இருக்கும்.
சார், ரொம்ப நாளாவே இந்த அமைச்சரவை மாற்றம், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிலாம் இருக்கு. நீங்களும் விரைவில் சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.